வெள்ளவத்தையில் சற்று முன் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாரிய குண்டுகளை கொண்டு செல்லும் வாகனத்துடன் அதன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் வான் ஒன்றில் வெடிபொருட்கள் கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் பல இடங்களில் குண்டு தாக்குதல் இடம்பெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வெள்ளவத்தையிலும் குண்டு வெடிக்க வைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. கொழும்பின் பல பிரதேசங்களில் தாக்குதல் மேற்கொள்ளும் நோக்கில் குண்டுகள் கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என தெரிய வருகிறது. வெள்ளவத்தை ராமகிருஷ்ணா வீதியில் வைத்து குண்டுகளுடன் வான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வேன் சாரதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை வெடிபொருட்கள் களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த வீடு ஒன்று பாணாந்துறை பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுவரையும் எமது மக்கள் இருநூற்றி எண்பது பேருக்கு மேல் இறந்துள்ளதாகவும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி. மீண்டும் அடுத்த செய்தியை உடனுக்குடன் அறிய எமது சேனலோடு இணைந்திருங்கள்.